வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் MAHA MARKET INSIGHT Tamil. So இன்றைக்கி வந்து நான் சொல்ல போகிறது வந்து ஒரு கேஷுவலான விஷயம். இன்ட்ராடே வந்து லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸாக நானும் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இப்போ பிகினர்ஸ் எல்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஸோ யூடியூப் சேனலில் பார்த்து, வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ்லாம் பார்த்துட்டு, இல்லை அப்படின்னா சோஷியல் மீடியாவில் நிறைய வந்து ப்ராஃபிட் காமிக்கிறாங்க. ஸோ அதை பார்த்துட்டு வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ரொம்ப வந்து இன்ஸ்பயர் ஆகிடுறாங்க. இன்ஸ்பயர் ஆகிட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அவங்க வந்து சேவிங்ஸில் வச்சுருக்க பைசா, லோன் வாங்கி இருக்கிற பைசா வச்சு ட்ரேட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இன்ட்ராடே பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா வந்து நீங்கள் வந்து குறைஞ்சளவுக்கு பைசா, அதாவது ஐ மீன் சேவிங்ஸில் இருக்கிற பைசா விட்டுட்டு, அதாவது எக்ஸ்ட்ரா வச்சுருக்கிற பைசா, அதாவது உங்களுடைய அத்தியாவசிய தேவைகள் அதெல்லாம் பூர்த்தி பண்ணிவிட்டு மீதம் இருக்கிற பைசா வச்சு நீங்கள் வந்து இன்ட்ராடே ட்ரேடிங் பண்ணலாம். அது கூட இன்ட்ராடே ட்ரேடிங் ஒரு கேம்லிங் மாதிரி பண்ணக்கூடாது. ஸோ மற்றவங்க ப்ராஃபிட் காமிக்கிறாங்க, அதாவது நீங்கள் வீடியோஸில் பார்க்கலாம், டிவியில் பார்க்கலாம், இல்லை இல்லைனா சோஷியல் மீடியா யூடியூப்ஸில் பார்க்கலாம். பெரிய பெரிய ட்ரேடர்ஸ்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா one lakh, four lakh, five lakhs அந்த மாதிரி ப்ராஃபிட்ஸ்லாம் காமிப்பாங்க. ஸோ அதை பார்த்துட்டு நீங்கள் இன்ஸ்பயர் ஆகிட்டு நீங்கள் வந்து ட்ரேட் பண்ணீங்க அப்படின்னா, ஸோ லாஸஸ் வந்து கன்ஃபார்ம், ஹண்ட்ரட் பர்சன்ட் கன்ஃபார்ம். ஏன் அப்படின்னா அவங்க வந்து ப்ராஃபிட் காமிக்கிறாங்க, பட் அதுக்கு பின்னாடி வந்து அவங்களுடைய எஃபர்ட்ஸ் எவ்வளோ இருக்குது, பேக்ரவுண்ட் எவ்வளோ இருக்குது, ஸோ அவங்க அதுக்கு பின்னாடி எவ்வளோ வருஷம் ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு வெரி இம்பார்ட்டன்ட் திங். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஸோ லாட்ரி மாதிரி திங்க் பண்ணுறீங்க. ஸோ பிகினர்ஸ்க்கு நான் சொல்கிறேன். ஸோ பிகினர்ஸ் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அதை பார்த்துட்டு இன்ஸ்பயர் ஆகிட்டு அவங்க வச்சுருக்க சேவிங்ஸில் வச்சுருக்க ஃபண்டு, மற்ற எல்லா ஃபண்டும் சேர்த்து வந்து இன்ட்ராடேவில் இன்புட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் டைமில் ப்ராஃபிட் பா பார்த்த உடனே இன்னும் இன்ஸ்பயர் அதிகமாகிடுது. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வந்து இன்னும் வந்து அதிகமான கேபிட்டல் வந்து இன்புட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து லாசஸ் வந்து கண்டினியூஸாக வர ஆரம்பிக்குது. அப்போ வந்து பேனிக் ஆகிடுறாங்க, டெப்ரெஷன் ஆகிடுறாங்க, இன்னும் வந்து அதிகபட்சமாக லோன் எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. இல்லை அப்படின்னா மற்ற சரௌண்டிங்கில் இருக்கிற கேபிட்டல் வந்து கலெக்ட் பண்ணி மறுபடியும் வந்து இன்புட் பண்ணுறாங்க. ஸோ இது வந்து மிக ரொம்பவே தவறான விஷயம். ஏன் அப்படின்னா நானும் இன்ட்ராடே பண்ணிகிட்டு இருக்கேன். இன்ட்ராடேன்றது வெரி ஈஸி கிடையாது. ஸோ அதுக்கு பின்னாடி நிறைய ஹார்ட் ஒர்க் இருக்குது, நிறைய விஷயங்களை வந்து கேதர் பண்ண வேண்டியிருக்கு. ஃபஸ்ட்டு வந்து ஸ்டார்டிங்கில் வந்து நீங்கள் வந்து பேப்பர் ட்ரேடிங் பண்ணலாம், பேப்பர் ட்ரேடிங் பண்ணலாம். இல்லை அப்படின்னா ஸ்மால் அமௌண்ட்டை வச்சு நீங்கள் ட்ரேட் பண்ணலாம். அப்படி பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து லாசஸ் கம்மியாகிறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. இல்லை அப்படின்னா வந்து நீங்கள் சோஷியல் மீடியா பார்த்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இன்ஸ்பயர் ஆகிறத வந்து தவிர்த்துக்கணும். ஏன்னா வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி ட்ரேடிங் கிடையாது, ஓகேங்களா? ஸோ நீங்கள் மூவிஸ்லாம் பார்ப்பீங்க, மூவிஸில் வந்து நிறைய சீன்ஸ்லாம் வரும். ஸோ மூவியில் வர்றதுக்கும் ரியல் லைஃப்பில் நடக்கிறதும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. அதே சேம் லைக் that trading லைஃப்பும் வேறு, நீங்கள் வந்து சோஷியல் மீடியாவில் ஒரு ட்ரேடரை பார்க்குற விஷயமும் வேறு. ஸோ இதை வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து சேஞ்ச் பண்ணி ஆகணும். ஏன் அப்படின்னா வந்து நிறைய இப்போ யங்ஸ்டர்ஸ்லாம் வராங்க, சோஷியல் மீடியாவை பார்த்து இன்ஸ்பயர் ஆகிட்டு நிறைய டிப்ஸை பார்த்துட்டு ஸோ கண்மூடித்தனமாக வந்து ட்ரேடிங்கில் வந்து குதிச்சுட்டு அவங்களுடைய ஃபுல் கேபிட்டலை போட்டு நிறைய லாஸஸை சந்திக்கிறாங்க. இதுக்கு பின்னாடி நிறைய விஷயங்கள் இருக்குது. ட்ரேடிங்கில் வந்து நிறையா டார்க் சைடும் இருக்குது, அண்டர் வேர்ல்டு இருக்குது, நிறைய மனிப்புலேஷன் நடக்குது. ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தெரிஞ்சுக்கணும். அதாவது தமிழில் சொல்லுவாங்க, ஆழம் தெரியாமல் காலை விடாத அப்படின்னு சொல்லிட்டு, ஓகேங்களா? ஸோ அதே போல் வந்து நீங்கள் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் மார்க்கெட்டில் என்னென்ன நடக்குது, பேக் சைடில் என்னென்ன நடக்குது, இன்சிடென்ட் நடக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ட்ரேடிங் பண்ண ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஸ்டார்டிங்கில் வந்து சின்ன சின்ன ப்ராஃபிட்டை வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அதை பற்றி தெரிஞ்சுக்குவீங்க, ட்ரேடிங் பண்ண ஆரம்பிப்பீங்க. அதை தெரிஞ்சுக்கிட்டு ப்ராப்பராக வந்து லேர்ன் பண்ணி சின்ன சின்ன கேபிட்டலை வச்சு ட்ரேட் பண்ண ஆரம்பிங்க, ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து நீங்கள் ஃபுல் டைம் ட்ரேடர் ஆகிட்ட பிறகு அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிட்ட பிறகு நீங்கள் நல்லா ட்ரேடிங் பண்ண முடியும். அதே போல் நல்லா கன்சிஸ்டண்ட்டாக ப்ராஃபிட்டபிள் ட்ரேடராகவும் மாற முடியும். நீங்கள் வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த டிப்ஸு, வாட்ஸ்அப் மெசேஜு, அதுக்கப்புறம் வந்து நிறைய வந்து கால்ஸ் கொடுப்பாங்க, அதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணுங்கள். இது வந்து மஸ்ட்டு. கால்ஸ் கொடுப்பாங்க, அதை அவாய்ட் பண்ணுங்கள். அதே போல் ப்ரீமியம் வந்து அவாய்ட் பண்ணுங்கள். அதே போல் வந்து கோர்சஸ் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஃபண்டு கலெக்ட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. ஸோ அதையும் அவாய்ட் பண்ணுங்கள். நீங்கள் வந்து ட்ரேடிங் ரிலேட்டட் புக்ஸை வந்து பண்ணு படிங்க. ஸ்டார்டிங்கில் வந்து பேசிக்லேருந்து படிக்க ஆரம்பிங்க. அதே போல் வந்து சின்ன அமௌண்ட்டை வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிங்க. அதே போல் நீங்கள் சார்ட்டை ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா பேக் டெஸ்ட் பண்ணுங்கள், பேக் டெஸ்ட் பண்ண ஆரம்பிங்க. ஸோ எப்படி வந்து மார்க்கெட் பிஹேவ் பண்ணுது, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் மார்க்கெட்டுடைய பிஹேவியரை புரிஞ்சுக்குங்க, மார்க்கெட்டுடைய தன்மையை புரிஞ்சுக்குங்க. ஏன்னா எல்லா நாளும் மார்க்கெட் வந்து ஒரே மாதிரி பிஹேவ் பண்ணாது. ஸோ மார்க்கெட்டை வந்து ட்ரெண்டு சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும், ஓகேங்களா? ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் உங்களை நீங்கள் மார்க்கெட்டோட இணைச்சிக்கிங்க, சிங்க்ரோனைஸ் ஆகிடுங்க. அதே போல் மாறிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்குள்ளே இருக்கிற ஸ்கில் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுங்கள். மற்றபடி இந்த டிப்ஸு, மற்றவங்க கொடுக்குற அந்த ஐடியாஸு அதெல்லாம் வந்து என்றைக்குமே ஒர்க் ஆகாது, ஓகேங்களா? ஸோ சைக்காலஜி இம்பார்ட்டன்ட், உங்களுடைய மைண்ட் செட் இம்பார்ட்டன்ட். உடனே இன்றைக்கி நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து இப்போ என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ், என்னுடைய சேனலை பார்த்துட்டு இருக்கவங்க என்றைக்குமே வந்து நல்லா ப்ராஃபிட்டபிள் ட்ரேடராக வரணும், எக்ஸ்பீரியன்ஸ் ட்ரேடராக வரணும் அப்படின்னு தான் நான் விரும்புகிறேன். ஸோ இந்த ஃபேக்கு சில விஷயங்களை க்ரியேட் பண்ணி சொல்கிறதோ, இல்லை வந்து அட்ராக்ட் பண்ணுறதோ, இல்லை கால் கொடுக்குறேன் டிப்ஸ் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறதோ எனக்கு வந்து சுத்தமாக பிடிக்காது. ஏன் அப்படின்னா மார்க்கெட்டில் வந்து நான் பேசிக் லெவல்லேருந்து ஸோ எவ்வளோ வந்து மார்க்கெட்டுக்கு ஃபீஸ் கொடுக்கணுமோ அந்த மாதிரி கொடுத்துட்டு நிறைய விஷயங்களை சந்திச்சுட்டு வந்திருக்கேன். ஸோ அதே போல் வந்து நீங்கள் வந்து அலர்ட்டாக இருக்கணும், அவேர்னஸ் க்ரியேட் பண்ணணுன்றது தான் என்னுடைய மெயின் மோட்டோ இதுதான். ஓகேங்களா? ஸோ அதுக்காக தான் வந்து என்னுடைய சேனல்ஸில் வந்து நிறைய எஜுகேட்டட் வீடியோஸ் வந்து நான் வந்து அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் ஒரு அவேர்னஸாக இருக்கும். ஸோ நிறைய ஃபேக் ரூமர்ஸு, ப்ரொபகண்டா இந்த மாதிரி நியூஸஸ் பார்த்துட்டு நீங்கள் ட்ரேட் பண்ணாதீங்க. ரியலாக ஓனாக அனலைஸ் பண்ணுங்கள், எக்ஸ்பீரியன்ஸை வளர்த்துங்க, உங்களுடைய ஸ்கில்ஸை வளர்த்துங்க. ஸோ இது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நன்றி நண்பர்களே.